வெள்ளையர்கள் நம் நாட்டை விட்டு வெளியேறப் போகும் காலத்தையும் கலிமீச மன்னருடைய முடி இறக்கப்பட்டு மக்களாட்சி மலரப்போகும் காலத்தையும் ஐயா நமக்கு அறிவித்தார். அதைத்தான் நூற்றி பன்னிரண்டில் நொடிப்பேன் ஓர் ஆண்டதிலே என்று ஆலய பிரவேசம் பற்றி அறிவித்த நம் ஐயா அதைத் தொடர்ந்து பத்தாண்டுக்குள்ளே பல சோதனையும் பார்த்து விஸ்தாரம் மேலே விசாரிப்பேன் கண்டாயே என்கிறார். அதாவது ஆங்கில ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்து பத்து ஆண்டு கூட்டினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் வரும். அதைத்தான் அனுமன் போன்ற காந்திஜியை தூதுவனாக அனுப்பி வெள்ளையனுக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெள்ளையன் நாட்டை விட்டு வெளியேறினான். கலிமிசருடைய ஆட்சி முடிவுக்கு வந்தது. மக்களாட்சி மலர்ந்தது. மக்கள் சுதந்திரமாக வாழவும் சுதந்திரமாக akilathirattu ammanai திருஏட்டை படிக்கவும் பாராயணம் சொல்லும் நிலையும் ஏற்பட்டது. நாம் சுதந்திரம் அடைந்த பிறகு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வடக்கன்குளம் ஊர் கலைமகள் பிரஸ் என்ற அச்சகத்தார் மூலம் மிகவும் அதிகமான எண்ணிக்கையிலான akilathirattu ammanai புத்தகங்கள் புத்தகங்களாக அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. அதன் பின்னர் எல்லா மக்களும் சர்வசாதாரணமாக திருஏட்டை வாசிக்கவும் உற்சாகமாகவும் இனிமையான தமிழில் பாராயண விளக்கங்கள் சொல்லவும் நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு ஐயாவின் திருஏடு ஐயாவுக்கு மகிமையாக வாசித்து அறியப்படுகிறது.